இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வாக்குத்தத்த வசனம் ஒன்று சாமுவேல் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கிக் கொள்ள பிரியமானபடியினால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுல ரெண்டு விதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருகிறார். அடுத்ததாக நம்மை பெருமைப்படக்கூடிய இன்னொரு காரியத்தை இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அவர் என்ன சொல்லுகிறாரா, நம் ஒவ்வொருவரையும் தமக்கு ஜனமாக்கி கொள்ள மகா பெரிய அந்த தேவாதி தேவன் பிரியமுள்ளவராக இருக்கிறாராம். ஹல்லேலூயா. சாதாரண மனிதர்களாகிய நம்மை வானாதி வானங்கள் கொள்ளாத அந்த மகத்துவம் உள்ள தேவன், மகா பெரிய தேவன், சிங்காசனத்துல வீற்றிருக்கிற மகாராஜா, வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதபடி என்று சொல்லுகிற மகா பெரிய தேவன், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசமாயிருக்கிற அந்த மகா உன்னதமான தேவன், மகிமையின் ராஜா, சாதாரண மனுமக்களாகிய நம்மை பார்த்து என்ன சொல்லுகிறாரு? உங்களை எனக்கு சொந்த ஜனமாக்கி கொள்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிரியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, பிரியப்பட்டு தம்முடைய ஜனமாய் நம்மை அவர் மாற்றி இருக்கிறதுனால அந்த தேவன் ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ரெண்டு காரியத்தையும் எதினால் அவர் செய்கிறார் என்று சொன்னால், நம்மை மையப்படுத்தி அல்ல. பெற்றுக்கொள்ள போகிற ஆசீர்வாதங்கள் ரெண்டும் நமக்குரியதாக காணப்பட்டாலும் அதை அவர் மையப்படுத்தி செய்கிற காரியம் எதில் என்றால் தம்முடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தம். ஆமென், ஆமென். ஏன்னா நம்மளை நை மையப்படுத்தி கர்த்தர் ஒன்றை செய்ய விரும்பினால் அது செய்து முடிக்க முடியாது. காரணம், நம்ம என்ன பண்ணிருவோம், அவர் எதிர்பார்க்கிற அந்த ஸ்தானத்துல ஒரு நாள் நிப்போம், ஒரு நாள் நிக்க மாட்டோம். So if any blessing has to come in our life depending on our stand, I don't think we'll be able to receive blessings continuously in our life. So அது கர்த்தருக்கு தெரியுங்கிறதுனால அவர் என்ன பண்ணுகிறாரு, என் நாமத்தின் நிமித்தம் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆஹ் நான் என்ன செய்வேன், எல்லா விதமான சூழலிலும் அவர்களை கைவிடாமல் அவர்களுடைய தேவனாய் என்னை வெளிப்படுத்தி அவர்களை என்னுடைய ஜனங்களாக நான் காட்டுவதில் நான் பிரியமுள்ளவராயிருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இதுல பலவிதமான காரியங்களை நம்ம சிந்தித்து நம்ம அநேக காரியங்களை வேதத்திலிருந்து கற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த ஒன்றாம் தேதி காலையில நான் கர்த்தர் நம்மை கைவிடாத தேவன் என்ற அந்த காரியத்தை நம்ம இந்த காலை வேளையில தியானிக்க போகிறோம். சோ இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை கைவிடாத தேவனாக நம்மை வழி நடத்த போகிறார். ஹல்லேலூயா. சோ கைவிடுதல் ஆர் பீயிங் ஃபர்சேக்கன் என்று சொல்லும் போது பொதுவாக இது எப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நம்ம அப்படி ஃபீல் பண்ணுவோம், நான் கைவிடப்பட்டதாக எப்பொழுது உணர்வோம் என்று சொன்னால், நம்ம அதிகமாக நேசிக்கிற ஒருத்தங்க அல்லது நம்மை அதிகமாக நேசிக்கிற ஒருத்தங்க, நாம் நேசிக்கிறவங்களா இருக்கலாம் அல்லது நம்மை நேசிக்கிறவர்களாக இருக்கலாம், நம்மை விட்டு தூரம் செல்லும் போது பல நேரங்களிலே அவ்விதமான ஒரு உணர்வு, நான் கைவிடப்பட்டு விட்டேன் அப்படிங்கிற ஒரு உணர்வு ஓகே நம்முடைய வாழ்க்கையில வரும். இன்னும் ஒரு சில சூழலிலே நாம் ரொம்ப நம்பி இருக்கிறவங்க, ஓகே நம்ம நம்பிக்கைக்குரியவங்க, அது வந்து பொதுவாக ஒரு கணவன் மனைவியினுடைய உறவுல தான் அந்த நம்பிக்கை மிக அதிகமாக வெளியரங்கமாக காணப்படும்ல. அந்த அப்படிப்பட்ட ஒரு அல்லது சம்டைம்ஸ் ஒரு விதமான நம்பிக்கை என்று சொல்லும்போது ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக இருக்கலாம். ஸோ நம்பிக்கைக்கு உரியவர்கள் திடீரென்று நம்பிக்கை துரோகம் செய்து விடும்போது நாம் கைவிடப்பட்ட ஒரு சூழலிலே இருப்பது போல நம்ம அநேக வேளைகளில உணர்கிறோம். இன்னும் எப்படி அப்படின்னு சொன்னால், ரொம்ப கஷ்டமான கடினமான ஒரு விதமான ஒரு போராட்டங்களுக்கு மத்தியில அந்த சவாலை நம்ம மட்டும்தான் எதிர்கொள்ள வேண்டி இருக்குது. அந்த போராட்டத்தை என்னால மட்டும்தான் அந்த போராட்டத்துல போராடி வெற்றி பெற முடியும். எனக்கு உதவி செய்ய விரும்பினாலும் யாரும் இந்த சூழலை எனக்கு உதவி செய்ய முடியாது என்பது போல சில சூழ்நிலைகள் நம்மை மனதை அதிகமாக பாதிக்கும்ல. அந்த வேளையிலும் கைவிடப்படுகிற ஒரு உணர்வை நம் வாழ்க்கையில பொதுவாக நம்ம பெற்றுக்கொள்ளுகிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையின் ஊடாக நம்ம எல்லாருமே ஒவ்வொரு காலகட்டத்துல கடந்து வந்திருப்போம். இன்னும் ஒரு சில நேரங்களிலே பிரச்சனை நீண்டு கொண்டே போகும், ஒரு முடிவே வராது, முடிவுக்காக எட்டி பார்த்து காத்திருப்போம். ஆனால் அதே சூழல், அதே ஒரு மாற்றமற்ற ஒரு நிலைமை, எப்படிப்பட்ட காரியம் இருக்கோ அது அப்படியே சிறிதும் மாறாமல் அந்த நாட்கள் நீண்டு கொண்டே போகும்போது எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, என் கடவுள் கூட என்ன ஒரு வேளை மறந்து விட்டாரோ, நான் கைவிடப்பட்ட ஒரு நிலையில நம்ம உணருவோம். இது வந்து ஆஹ் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, உலக பிரகாரமான மக்களும் பல நேரங்களிலே கைவிடப்பட்ட ஒரு சூழலை, ஃபர்சேக்கன் அப்படிங்கிற ஒரு உணர்வுக்குள்ள கடந்து செல்வது பொதுவாக நம்ம காண நம்ம உலகத்துல காணுகிற ஒரு காரியம். ஆஹ் கர்த்தருடைய பிள்ளைகளும் ஒருவேளை நமக்கு நம்முடைய நம்பிக்கையாக நாம் சார்ந்து கொள்ளத்தக்கதாக எச்சூழலிலும் நம்மை விட்டு மாறாத அன்போடு கூட நம்முடைய நேசர் இருக்கிறார் என்ற அறிவுடையவர்களாக நம்ம காணப்பட்டாலும் பல நேரங்களிலே ஆஹ் அவருடைய பிள்ளைகளாக விசுவாசிகளாக நாமும் கூட இப்படிப்பட்ட ஒரு நினைவுக்குள்ளாக உணர்வுக்குள்ளாக கடந்த நாட்களிலே கடந்து சென்றிருக்கிறோம். நம்மை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை கைவிடவே மாட்டேன். இந்த நாளிலும் ஒருவேளை சோர்ந்து போய் அல்லது ஒருவேளை நான் உற்சாகமா தான் இருக்கேன், ஆனாலும் ஏன் என்ற கேள்வி எனக்குள்ள இருக்கே, ஏன் மாற்றம் இல்லை, ஏன் என்று சொல்லி நான் தவித்து கொண்டிருக்க ரொம்ப தனிமையா நான் உணருகிறேன், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, எனக்கு ஆறுதலாக என் வாழ்க்கையில யாரும் இல்லை என்று நீங்க நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்காகவே அல்ல, இன்னும் குறிப்பாய் சொல்லுவேன், உனக்காகவே உனக்காகவே கர்த்தர் இந்த வார்த்தை இந்த நாளில அனுப்புகிறார். நான் உன்னை கைவிடாத தேவனாய் உன் வாழ்க்கையில உன்னோடு கூட வருகிறேன், உன்னோடு கூட இருக்கிறேன், இன்னும் வருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதத்துல பார்க்கும்போது அநேக உதாரணங்களை சொல்ல முடியும். முதலாவது மத்தேயு பதினாலாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்துல பேதுருவை கைவிடாத தேவனாக அந்த இடத்துல அவ பேதுருவை தன்னுடைய சொந்த குமாரன் அல்லது பிள்ளை என்று சொல்லி அந்த அந்த இடத்துல அவர் வெளிப்படுத்துகிறார். கடல் மேல் நட இயேசு கிறிஸ்து நடப்பதை பார்த்தவுடன் நானும் வருகிறேன் என்று சொல்லி பேதுரு இறங்கி ஒரு சில அடிகள் கடல் மேல நடக்கிறான். ஆனால் காற்று ரொம்ப அதிகமாக இருக்கிறத அவன் கண்டு, முதல்ல இயேசு கடல் மேல் நடப்பதை மட்டும் அவன் பார்க்கிறான். அவனுடைய கண்கள் இயேசு மேலையும், அவர் எவ்வளவு அழகாக இந்த கடலின் மேல் நடந்து வருகிற என் அற்புத தேவன் என்று சொல்லி ஆச்சரியமாய் மேன்மையானவராக என் தேவனால் என் இயேசுவால் கடல் மேல நடக்க முடியும்னா அவருடைய பிள்ளை நான். எப்போதுமே அந்த உரிமை பாராட்டுகிற குணம் பேதுருவுக்கு உண்டு. என்னாலே நடக்க முடியும் என்று நம்புனதுனாலதான் இது நீங்கன்னா நானும் நடக்கணும், நீங்க இயேசு, நீங்க என் அப்பா, உங்களால முடியும்னா என்னால முடியும் என்று விசுவாசத்தோடு நடக்க தொடங்கினான். அதுவரை அவனுடைய கண்கள் இயேசுவை மட்டுமே பார்த்தது. ஆனால் அப்படி அவன் பார்த்து கொண்டிருக்கிற வேளையிலே சுற்றி என்னதான் இருந்துச்சு? கடல் கொந்தளித்து கொண்டுதான் இருந்தது. ஏன்னா அந்த அதிகாரத்துல இன்னும் ஒரு சில வசனங்களுக்கு முன்பாக நீங்க பாத்தீங்கன்னா காற்று எதிராய் இருந்தபடியினால், அதனாலதான் சற்று அவர்கள் அப்படியே அலைமோதுகிறாங்க. அப்பொழுதுதான் அவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கத்தக்கதாக கடல் மேல் இயேசு வருகிறார். சோ காற்று வேகமாக எதிர்காற்றாக வீசிக்கொண்டிருந்தது, போட் சற்று ஆடிக்கொண்டுதான் இருந்தது. ஆனால் as long as அவனுடைய கண்கள் இயேசு கிறிஸ்து மேல மட்டும் பதிக்கப்பட்டிருந்த போது அவன் அமிழ்ந்து போகல. ஒரு நிமிடம் சூழ்நிலை அவன் பார்த்தான், அவனுடைய உள்ளத்துல பயம் வந்துட்டு. நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிதான் பிரச்சனைகள் நிறைய இருக்கும். ஆனால் நம்முடைய கண்கள் இயேசு கிறிஸ்து மேல மட்டுமே பதித்து கொண்டிருந்தால் பிரச்சனை சின்னதாக இருக்கும். நம்முடைய இயேசு மகா பெரியவராய் அற்புதராய் நமக்கு காணப்பட்டு நம்மை தாங்குவார். சில நேரங்கள்ல அதுல இருந்து நம்ம நம்மளுடைய உள்ளுணர்வுகளோ அல்லது இந்த சுத்தி இருக்கிறாங்க பாருங்க, நம்மளை கீழே இழுக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும். அது இப்படி இருக்க அப்படி இருக்க, இத்தனை வருஷம் ஆச்சே, இத்தனை நாள் ஆச்சே, இனி மாறும் நினைக்கிறியா, அவங்களுக்கு நடக்கலையா உனக்கு நடக்குமா என்று சொல்லி நம்மை குழப்பும் போது, அவ்விதமான உணர்வு நமக்குள்ள வரும்போது, ஒருவேளை இந்த பேதுருக்கு இயேசுவை காட்டிலும் பிரச்சனை அதிகமாய் போய் அவனை கீழே இழுப்பது போல நம்ம உணர்ந்தாலும் அந்த இடத்துல அவன் அழகாய் அவன் பதினாலு முப்பது நம்ம சொல்லப்பட்ட இடத்துல ஆண்டவரே என்னை ரட்சியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவை தன்னோடு கூட சாதாரணமாய் ஒரு மனிதனாய் வாழ்ந்து கொண்டிருந்தவர் தான். ஆனால் ஏற்கனவே அந்த பேதுருவுக்கு அவர் ஜீவனுடைய ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்ற வெளிப்பாடு இருந்ததுனால அவன் ஆண்டவரே என் தெய்வமே என்று சொல்லி அவரை அட்ரஸ் பண்ணுகிறான். அவர் தம்முடைய தேவத்துவத்தை வெளிக்காட்டத்தக்கதாக தன்னுடைய கரங்களை நீட்டி அவன் அமிழ்ந்து போகாதபடி அந்த இடத்துல அவனை தூக்கி எடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோ தம்முடைய நாமத்தின் நிமித்தம் ஆண்டவரே என்று அவன் அழைக்கும் போது தம்முடைய நாமத்தின் மகிமைக்கு தக்கதாக கரம் நீட்டி அந்த கைவிடாதவராய் பேதுருவை அந்த இடத்துல நம்ம தூக்கி எடுக்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய கண்கள் எது மேல மட்டுமே பதிந்திருக்கட்டும், ஆண்டவர் மீது மட்டுமே பதிந்திருக்கட்டும். சுத்தி போராட்டம் இருந்துகிட்டு தான் இருக்கும், சூழல் எதிராகத்தான் இருக்கும், காற்று அடிக்க தான் செய்யும், எதிராளிகள் எழும்பி நின்று கொக்கரித்து கொண்டுதான் இருப்பாங்க. ஆனால் நம்முடைய கண்கள் நம் அப்பாவாகிய நம்மை தம்முடைய பிள்ளையாய் கொள்வதில் பிரியம் கொண்டிருக்கிற நம் பரம தகப்பன் மீது மட்டுமே பதிந்திருக்கட்டும். ஹல்லேலூயா. இரண்டாவதாக அந்த எரிகோவுக்கு இயேசு கிறிஸ்து போகும்போது பர்த்திமேயு என்ற அந்த பிறவி குடு குருடன் ஆண்டவரை எப்படி அழைக்கிறான் அந்த இடத்துல? இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். அழகான வெளிப்பாடு. இதை குறித்து நம்ம மார்க்ல ரொம்ப ஆழமாக நம்மளுடைய பைபிள் ஸ்டடியில நம்ம படித்தோம்ல. ரொம்ப அந்த ஞானத்தை அவன் பெற்றவனாக அவன் என்ன செய்யறான்? இயேசுவே அவரை, இயேசுவா என்பது அவருடைய பெயர், ஆனால் அந்த பெயருக்கே வல்லமை உண்டு. அடுத்ததாக அவ அந்த இயேசுவை அவன் தாவீதின் குமாரன் என்று சொல்லி கூப்பிடும் போது அந்த இடத்திலே அவனுடைய கண்கள் திறக்கப்படுகிறது. இயேசு அவனுடைய வாழ்க்கைக்குள்ளே வருகிறார். அவனை தன்னோடு கூட நெருங்கி அழைத்து தன் அருகிலே வந்த அந்த பர்த்திமேயுனுடைய கண் பார்வை அவன் திறக்கிறார். நான் உன்னை கைவிடலை, நீ என்னை என்னை வந்து தாவீதின் குமாரனாக மேசியாவாக நீ பார்த்தாயே, உன்னை நான் கைவிட மாட்டேன், உன் அறிக்கைக்கு தக்கதாக நான் உன் வாழ்க்கையில் அற்புதம் செய்வேன் என்று சொல்லி அந்த இடத்துல நீயும் என்னுடைய பிள்ளைதான், நான் உன் மேல பிரியம் வைத்திருக்கிறேன் என்பதை கர்த்தர் வெளிப்படுத்தி காட்டுகிறார். இதுல எல்லாம் நம்ம எதை பார்க்கிறோம்? அவருடைய நாமத்தின் நிமித்தமாக அவர் தம்முடைய பிள்ளைகளை என்ன பண்ணுவதில்லை, கைவிடுவது இல்லை. கடைசியாய் பழைய ஏற்பாட்டுல நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லுவேன், ஆஹ் அந்த குட்டி தாவீது கோலியாத்தை எதிர்கொள்ள வரும்போது ஒன்னு சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்துல இவ்விதமாய் அவன் அரைக்கூவலிட்டு வருகிறான். என்ன சொல்றாருன்னா, குட்டி தாவீது சொல்றான்னா, இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்துல வருகிறேன் என்று அரைக்கூவல் விட்ட அந்த தாவீதினால மகா பெரிய அரக்கன், ஒரு பெரிய இராணுவமே நாற்பது நாள் பயந்து நின்றது. இல்ல, இஸ்ரவேலின் இராணுவம், அவர்களுக்கு ஒரு ராஜா இருந்தார் சவுல், பெரிய இராணுவம் தான். ஆனால் அவர்கள் பயந்து நின்ற சூழலில இந்த நாமத்துல, அந்த நாமத்தின் மேல் விசுவாசத்தோடு கடந்து சென்ற அந்த குட்டி தாவீதினால் அந்த கோலியாத்தை வீழ்த்த முடிந்தது. ஹல்லேலூயா. அவனுடைய விசுவாசத்தை கண்டு கர்த்தர் அவனை கனப்படுத்தினார். ஆமென். அவன் அந்த இடத்துல அவர் என்ன செய்யல, கைவிடல. எல்லாரும் இவன் ஒரு கோமாளி மாதிரி பிஹேவ் பண்றான் என்று சொல்லி தானே பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. ராணுவம் பயந்து நிக்குது. ஆனா இவன் என்ன சொல்றான், ஒரு குட்டி பையன், ஒரு அவன் அப்போஸ் பண்ணி போறது ஒரு சாதாரண மனிதன் அல்ல, ஒரு பெரிய அரக்கன், ஒரு பெரிய ராட்சதன் போல நிற்கிறான். அப்ப எல்லாரும் இவனை ஒரு கோமாளி என்று சொல்லி பார்த்திருப்பாங்க. ஆனால் அவருடைய நாமத்தை அறிந்த அவனை கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்தார். அவனை கைவிடாதபடி எல்லாருடைய கண்களுக்கு முன்பாகவும் அவனை அவர் என்ன பண்ணினார், உயர்த்தி நிறுத்தினார். ஹல்லேலூயா. வெவ்வேறு நாமங்களை உபயோகப்படுத்தி அவர்கள் எல்லாரும் வெற்றி கொண்டார்கள் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஒரு சிறந்த நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன நாமம்? வானத்தின் கீழே பூமியின் மேல சகல அதிகாரமுடைய நாமம். எல்லா நாவுகளும் முழங்கும், எல்லா முட முழங்கால்களும் முடங்கும். ஒரு பெரிய நாமம், உயர்ந்த நாமம். அந்த நாமத்தை எல்லாரும் சொல்லுவோம், இயேசு. நல்லா சொல்லுங்க, இயேசு என்ற அந்த நாமத்தின் நிமித்தமாக, அந்த நாமம் உடையவர் நமக்குள்ளே இருக்கிறபடியினால், அந்த நாமத்தின் நிமித்தம், அந்த பெயரின் நிமித்தமாக நான் சொல்லுகிறேன், இனி வருகிற நாட்களிலே நீங்கள் கைவிடப்பட்டவர்கள் அல்ல, நானும் கைவிடப்பட்டவள் அல்ல, நாம் கைவிடப்பட்டவர்கள் அல்ல என்ற ஒரு உணர்வோடு இயேசு என்ற நாமமுடையவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் என் காரியங்களை எல்லாம் பார்ப்பார், அவர் என்னோடவே இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு நடந்து சென்று வெற்றி மேல வெற்றி, ஆசீர்வாதத்தின் மேல ஆசீர்வாதம், மேன்மையின் மேல மேன்மை, நாம் எதிர்பார்த்திருக்கிற அனைத்து நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள போகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியே கண்களை மூடி ஹல்லேலூயா.